Pandian store சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராஜுவோடைய சித்தப்பா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே என்ன நீ எல்லாரும் அழுந்துட்டு ஒரே சோகமாக இருக்கீங்க, அப்போதான் அண்ணா இது அண்ணியை பிடிச்சி அடிச்சிட்டாங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு அப்பத்தா இருந்துட்டு இப்போ வீட்டில் பெரிய பிரச்சனையே நடந்துச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அப்பத்தா என்ன சொல்றீங்க சொல்லுங்க அப்பத்தா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம அந்த ராஜு கிட்ட அந்த நகையை கொடுத்தோமே அதனால தாண்டா இப்போ இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜுவோட சித்தப்பா வந்துட்டு ஆமா எதுக்காக இவங்க இப்போ நகைய நகை நகைன்னு கேட்டுட்டே இருக்காங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேற எதுக்கு இந்த குமாருக்கு கல்யாணம் பண்ணதும் பண்ணாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்பதான் நான் வேணும்னா ராஜு கிட்ட இருக்கிற நகையை வாங்கிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அப்பத்தா இருந்துட்டு டே கொடுத்த நகை நம்ம எப்படிடா போயிட்டு கேட்கறது, அதெல்லாம் வேணாம், நாங்கள் இந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.